ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எதிர்நீச்சல் போடக்கூடிய விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவு. அக்டோபர் 11 முதல் அக்டோபர் 20 வரை 10 நாட்களுக்கான பலன். ரெண்டாம் இடத்துல சந்திரன். முதல் நாளே வெள்ளிக்கிழமை அக்டோபர் 11 ரெண்டாம் இடத்துல தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் சந்திரன். நண்பகல் 11:40க்கு மகர ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களுக்கு போகிறார். அப்போ ரெண்டாம் வீடுங்கிறது நமக்கு குடும்பம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், அதுக்குண்டான ஈடுபாடுகளை நம்மளுக்கு கொடுக்கும். நல்ல பேச்சு திறமை, நம்முடைய பணம் சார்ந்த விஷயங்களுக்கான பேச்சுக்கள் நம்ம பேசிகிட்ருப்போம். சூரியன் நம்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கார். விருச்சிகத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அதனால் லாபங்கள் பெறுவதற்கான ஒரு அமைப்புகளை அன்னைக்கு வரவேற்புகள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செவ்வாய் கிரகம் 8ல் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து செய்யணும். அதாவது பதட்டப்படாமல் இருக்கணும். வாகனம் கீழே விழுகிறது, அது மாதிரியான ஒரு காயப்பட்டுக்கிறதான நெருப்பில் வேலை செய்யும்போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது நட்சத்திரம் நமக்கு உத்திராட நட்சத்திரம்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அது இன்டைரக்டாக செவ்வாய் மாதிரி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். செவ்வாய் தான் நமக்கு 8ல் இருக்கார். அடுத்த நாள் அக்டோபர் 12 சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம். இன்றைக்கி கோயிலுக்கு போகிறது நல்லது. அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதே போல் நமக்கு குலதெய்வத்தை வணங்குறதும் சிறப்பு. இறையருள் கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும். சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, கிரகப்பிரவேசம் சம்மந்தப்பட்டது, அனைத்து விதமான சுபகாரியங்கள், கோயிலுக்கு வெளியூர் கோயிலுக்கு போகிறத பற்றி பிளான் பண்ணுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஐடி லைனில் வேலை பார்க்குறவங்களுக்கும், பத்திரத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மற்றும் கலைத்துறை, அட்வர்டைஸ்மெண்ட் துறை, ஏஜென்சி, கமிஷன் வகை இதில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான நாள். அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். மகர ராசியில் 2 பாதம், கும்பராசியில் 2 பாதம் இருக்குது. மகர ராசியில் மதியம் 3:43 வரைக்கும் இருக்க சந்திரன் அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறார். அவிட்டம்ங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு 8ல் இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரங்கிறனால, குரு நமக்கு 7ல் இருக்கிறனால பாதிப்பு எதுவும் இல்லை. வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, எலக்ட்ரானிக்கல் கருவிகள், ஸ்பேர் பார்ட்ஸ் ரெடி பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கவங்க, இது எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான தொழில் வேலைகளில் இருக்கவங்க, மருத்துவத்துறையில் இருக்கவங்க, மெயினாக பல் மருத்துவம் மற்றும் ஆப்ரேஷன் லைனில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். தொழில் பலம் கூடுதலாக இருக்கும். நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நமக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவும் நல்லாயிருக்கும். மறுநாள் அக்டோபர் 14 திங்கட்கிழமை சதய நட்சத்திரம் கும்பராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அதே கும்பராசியில் இருக்கிற சனியும் அதே சதயத்தில் தான் போயிட்டுருக்கார் வக்ரகதியில். அப்போ சனி கிரகமும் சந்திரனும் சேர்ந்து இன்றைக்கி பலன் கொடுக்குறாங்க. ராகுவை போல் பலன் அடிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கும் வீட்டு வேலைகள் செய்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் இருந்தாலும் கூட சனியோட சந்திரன் சேர்ந்தால் கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும். மனசில் தேவையில்லாத ஒரு மனோபயம், ஒரு மகிழ்ச்சி குறைவு, உற்சாக குறைவு, குழந்தைகள்னால மனசு சங்கடப்படுறது, சஞ்சலப்படுறது. ஸோ இது மாதிரி சனி சந்திரன் சேர்க்கைங்கிறது இருக்கிறதுனால கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணி மனசை நல்லா வச்சுக்கணும். அதே மாதிரி அடுத்த நாள் பூரட்டாதி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 14 செவ்வாய்க்கிழமை குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரம். அதே குருவனுடைய இன்னொரு நட்சத்திரத்தில், குருவனுடைய நட்சத்திரத்தில் விசாகத்தில் சுக்கிரன் இருக்கார். 4ஆம் பாதத்தில் நம்முடைய லக்னத்திலேயே இருக்கார். அப்போ சந்திரன் சுக்கிரன் இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் டிஃபெக்டிவாக வேலை பார்ப்பாங்க. சந்திரனுக்கு 10ல் சுக்கிரன், சுக்கிரனுக்கு 4ல் சந்திரன். இது சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அதனால் இந்த குருவினுடைய தன்மையினால் குரு 7ல் இருக்கார். இப்போ கூட்டு குடும்பங்கள் மற்றும் உறவுகள், கணவன் மனைவி உறவில் 2 குடும்பங்கள் இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு உறவு சம்மந்தப்பட்ட இதில் ஈகோ, பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்றைக்கி குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்து செவ்வாய் நமக்கு 8ல் இருக்கிறனால இதெல்லாம் கொஞ்சம் அண்ணன் தம்பிக பேச்சுவார்த்தையோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையுமோ கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். மறுநாள் அக்டோபர் 16 உத்திரட்டாதி நட்சத்திரம் புதன்கிழமை 5ஆம் இடத்துல மீன ராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அதே சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகு இருக்கார். இப்போ ராகு சந்திரன் சேர்க்கை 5ஆம் இடத்துலங்கும்போது குழந்தைகள் நமக்கு சொன்னபடி கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் அதிகமாக ஒரு ஆக்டிவாக இருக்கவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் அக்ரெசிவாகவும் இருப்பாங்க. அதே போல் தான் நம்மளுடைய பாசம், நேசம், அன்பு, நம்ம வந்து பிரம்மாண்டமான கற்பனையில் நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் சஞ்சலம் நிறைந்ததாக இருக்கும். நாம் இப்போ நாம் குறிக்கோளாக நம்ம பழகிற அளவுக்கு மற்றவங்க பழகலைங்கிற அந்த வருத்தத்தை கொடுத்துரும். அதனால் படபடப்பு பரபரப்பை கொஞ்சம் குறைக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. மறுநாள் அக்டோபர் 17ஆம் தேதி நமக்கு வந்து ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், மாலை 4:20 வரைக்கும் இருக்குது. முதல் நாள் நைட்டு 7:17க்கு தொடங்கினது. அதனால் புதன் வந்து நமக்கு அட்டமாதிபதி, லாபாதிபதி. புதன் இருக்கிறது சுவாதி நட்சத்திரத்தில் இருக்குது, 12ஆம் வீட்டில் இருக்குது. ராகுவை போல் பலன்படுத்துவார். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட செலவுகள், நம்முடைய விருப்பப்பட்ட செலவுகள் இதெல்லாம் பண்ண வேண்டி வரும். அதே நேரத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். நல்ல பிரயாணத்தினால் மகிழ்ச்சி, அந்த மாதிரி ஒரு செலவுகள்னால் வரக்கூடிய இன்பங்கள் நமக்கு நல்லா இருக்குது. மறுநாள் அக்டோபர் 18 அஸ்த நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரம். முதல் நாள் வந்து மாலை 4:20க்கு மேசராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு. அந்த கேதுவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது நமக்கு லாபஸ்தானத்தில் கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனையாக பலன் கொடுக்குறாங்க. அதனால் இது வந்து ஒரு எதிர்பார்த்த தொழில் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். அக்டோபர் 18 2024 வெள்ளிக்கிழமை மதியம் 1:26 பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு லக்னத்திலேயே அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் சனி மாதிரி வேலை செய்கிறாரு. சனி நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி வேலைக்கு நல்லாயிருக்கும், பொருளாதாரத்துக்கு நல்லாயிருக்கும், பொருட்கள் வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும், வியாபாரம் சொந்த தொழிலுக்கு நல்லாயிருக்கும். ஆனாலும் கூட கொஞ்சம் ஒர்க்லோடு அல்லது சோம்பேறித்தனம் அல்லது டென்ஷன் இது இருக்கும். வருமானத்துக்கும் தொழிலுக்கும் சிறப்பான நாளாக எடுத்துக்கலாம். அக்டோபர் 19ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 10:46 வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம். அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மேசராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. ரிஷபராசிக்கு மாலை 4:09 சந்திரன் மாறுறார்.
சூரியனை போல் இன்றைக்கி பலன் தருங்கிறதுனால சூரியன் வந்து நமக்கு துளாராசிக்கு வந்துடுறாரு. துளாராசி அப்படிங்கிறதுல நமக்கு செவ்வாயை போல் பலன் தர்றாரு. செவ்வாய் 8ல் இருக்கார். இப்போ 12ல் சூரியன், 8ல் செவ்வாய்ங்கிறது கொஞ்சம் நமக்கு டீக்ரேடாக இருக்கும். தேவையில்லாத ஒரு வீண் பழி, நம்ம அதிகமாக ஒர்க்கு செஞ்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு பேர் போகும், அல்லது நம்மளை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிறது, தேவையில்லாத அலைச்சல், ஏதாவது ஒரு துக்க காரியங்களுடைய செய்தி வந்து அதுக்காக போகிறது, அல்லது ஏதாவது தெரிஞ்சவங்களை பார்க்குறதுக்கு மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது, அதாவது தண்ட செலவுகள் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி போயிடும். மறுநாள் அக்டோபர் 20 ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் காலையில் 8:30க்கு ரோகிணி நட்சத்திரம் தொடங்குது. 7ல் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் இன்றைக்கும் கோயிலுக்கு போகிறது, தெய்வ அருள் வாங்கிறது, கணவன் மனைவி உறவு பலப்படுறது, குழந்தைகள் வழி சுபகாரியங்கள் இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். இந்த வகையில் 10 நாட்களுக்கான பலனை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற சிறப்பு பதிவுகளில் நம்ம பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.